இந்த வீடியோவில் நம்ம உபநிடதங்களோட பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கொஞ்சம் ரொம்ப பெருசாகவே இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேலை ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து பாருங்கள். ஓகேவா? இடையில விட்டீங்க அப்படின்னா ஏதாச்சும் ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா அதை கண்டினியூட்டி மிஸ் ஆயிரும். கொஷின்ஸும் இதுலேருந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்காத ஆறுமுக நாவலர் புக்கில் இல்லாத விஷயங்களும் இதில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து இது சம்மந்தமாக என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பார்ப்போம். ஸோ அதிலிருந்து இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த கிளாஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். உபநிடதங்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட்லேயே இதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். ஓகே, ஆறுமுக நாவலர் புக்கு சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து உபநிடத்தில் கொடுத்துருக்கோம். இப்போது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உபநிடதம் அப்படிங்கிறது சின்ன டாபிக் அப்படின்னு நினச்சி பார்த்துருப்பீங்க. ஆறுமுக நாவலர்லையும் புக்லேயும் அவ்வளோ சின்ன டாபிக் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொஷின்ஸ் எடுத்து அந்த நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தாண்டியும் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அது அதுக்கான விஷயங்கள் அதற்கான போர்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டு வந்துருங்க, மறந்துடாமல். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, புதுசாக பார்க்குறாங்க. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்தான திரயம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கேள்விப்படாத ஒரு வார்த்தையாக இருக்கும். அது என்ன அப்படின்னா உபநிடதம், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், இது மூன்றும் சேர்ந்த விஷயத்தை தான் பிரஸ்தான திரயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பழைய வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்னா சுருதி அப்படின்னு பார்த்துருப்போம். சுருதி என்னென்ன? சுருதினா ஒரு மெமரைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அது பழைய தலைமுறைகளாக கடந்து ஒவ்வொருத்தன்ட்டாக வருது, அது மாறாதது அப்படின்னு பார்த்துருப்போம் இல்லையா? சுருதி ஸ்மிருதிகளை பார்த்துருப்போம். அந்த சுருதி அப்படிங்கிறது என்னென்ன? வேதங்கள், உபநிடதங்கள், அதுக்கப்புறம் வந்து பிரம்மசூத்திரம் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அதுதான் இங்கே பிரஸ்தான திரயம்ங்கிறது உபநிடதம், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம். இது கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காதான். ஓகேவா? இம்பார்ட்டன்ட். அடுத்தது இந்த உபநிடதத்துக்கு வேறு பெயர் என்னன்னா உத்தர மீமாம்சை வேதாந்தம். இது நம்ம ஆல்ரெடி பழைய கிளாஸில் பார்த்துருவோம், ப்ரீவியஸ் கிளாஸ்ல நம்ம பார்த்துருவோம். வேதாந்தம் அப்படிங்கிறது வேதம் கூட்டல் அந்தம். ஓகேவா? வேதத்தினுடைய அந்தமாக வந்ததால் இதுக்கு வந்து வேதாந்தம். எது? உபநிடதம். அடுத்தது நூற்றி எட்டு உபநிடதங்கள் இருப்பதாக ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். அது யார் சொல்லியிருப்பா அப்படின்னா ராமன் வந்து அனுமனுக்கு சொல்லியிருப்பதாக பார்த்துருப்போம் இல்லையா? நூற்றி எட்டு உபநிடதங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த நூற்றி எட்டு உபநிடதங்களை ரொம்ப முக்கியமான உபநிடதங்கள் வந்து பத்து. ஓகே, ஆனால் சில இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதினாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் பத்து இல்லாமல் பதினாலு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக அடிக்கலாம். இப்போ வந்து எக்ஸாம்பிள்ஸ் எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதினாலு அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எங்கே நீங்கள் ஆன்சர்ஸ் ஆப்ஷன் பத்து இல்லையே அப்படின்னு நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும்னா பதினாலும் இருந்துச்சுன்னா நீங்கள் பதினாலு டிக் பண்ணலாம். சப்போஸ் பத்து பதினாலு இருந்துச்சுன்னா நீங்கள் பத்தை தான் டிக் பண்ணணும். ஓகேவா? ஸோ எக்ஸ் TNPSC எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஆன்சர்ஸ் முக்கியம், படிச்சுட்டு போகிறது முக்கியம் கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து சமயோஜிதமாக நீங்கள் வந்து எது ஆன்சர் கரெக்டு அப்படிங்கிறதும் இதில் ஒரு இம்பார்ட்டண்டான டாஸ்க். ஓகே, நம்ம லெசன்ஸ்குள்ள வருவோம். ஸோ இந்த பத்து பதினாலு பார்த்துருப்போம். இந்த பத்து பேரோட அந்த பத்து உபநிஷத்துங்களோட பேரும் பார்த்துருப்போம். அதில் உள்ள சில இம்பார்ட்டண்டான விஷயங்கள் தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நூற்றி எட்டு உபநிடதங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க, வகைப்படுத்தி பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமானிய வேதாந்த உபநிடதங்கள்னு சொல்லிட்டு இருபத்தி நான்கும், யோகம் சம்மந்தமாக இருபது, சன்னியாசம் சம்மந்தமாக பதினேழு, வைணவம் சைவம் சார்ந்து பதினான்கு பதினான்கு, சாகத் அதாவது சாக்த உபநிடதங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஸோ ஜஸ்ட் நம்பர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப டெப்த்தாக உள்ளே போக வேணாம். அடுத்தது நம்ம பார்த்த அந்த பத்து முக்கியமான உபநிஷத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐத்ரேய உபனிஷத். ஓகேவா? உபனிஷத்னா ஒன்றும் இல்லை, உபநிடதங்கள் தான். இது வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தை. நம்ம தமிழில் போட பயன்படுத்தும் போது உபநிடதங்கள் அப்படின்னு பயன்படுத்துவோம், அவ்வளோதான். ஸோ அடுத்து தைத்திரேய, கடோபனிஷத், பிரகதாரண்ய, கோப, பிரச்ன, கேனோ அல்லது கேன. ஓகேவா? எப்படின்னு வச்சுக்கலாம், கேனோ அல்லது கேன. அடுத்தது ஈசோ உபனிஷத், முண்டகோ உபனிஷத், சந்தோக்கிய உபனிஷத். சில இடங்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஈசோ உபனிஷத் இருக்கு இல்லையா, இதுக்கு பதிலாக ஸ்வேதா ஸ்வதர, ஓகேவா, ஸ்வேதா ஸ்வதர அப்படிங்கிற உபனிஷத்தமும் இந்த பத்து உபனிஷத்துக்கு வைக்கப்படுது. ஓகேவா? சப்போஸ் ஈசோ உபனிஷம் இல்லைன்னா இந்த ஸ்வேதா இருக்கும். ஸோ இந்த பத்து உபநிடதங்கள் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இதில் முக்கியமான ஒவ்வொரு உபநிடத்துக்குள்ளேயும் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி உபநிடதங்கள், வேதங்கள் அந்த பார்த்துருப்போம் இல்லையா, பத்து உபநிடதங்கள். அந்த பத்து உபநிடதங்களும் எந்தெந்த வேதங்களிலிருந்து வந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ரிக்வேதம், ஐத்ரேய உபநிடதம். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பழமையானது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஐத்ரேய ஐத்ரேய முனிவரால் உருவாக்கப்பட்ட ஒரு உபநிடதம். ஸோ அப்போ ரிக்வேதம் அப்படிங்கிறது ஐத்ரேய உபநிடதம். அடுத்தது யஜுர்வேதத்தில் ரெண்டு டைப் இருக்குது. அதில் சுக்ல யஜுர்வேதம், அடுத்த கிருஷ்ண யஜுர்வேதம்னு. அதில் சுக்ல யஜுர்வேதத்தில் வந்து ரெண்டு உபநிடதங்கள் இருக்குது. எது அந்த முக்கியமான உப பத்து உபநிடதங்கள் இல்லையா, அந்த முக்கியமான பத்து உபநிடதத்தில் இந்த ரெண்டு உபநிடதங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈசாவாசிய, அப்புறம் வந்து பிரகதாரண்ய உபநிடதம் அப்படிங்கிற ரெண்டு இருக்குது. அடுத்தது கிருஷ்ண யஜூர் வேதத்தில் வந்து ரெண்டு இருக்குது. அதே மாதிரி கடோபநிடதம், தைத்திரிய உபநிடதம் அப்படிங்கிற அந்த ரெண்டு டைப் இருக்குது. இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த ரிக் அப்படிங்கிறத ரிச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ரிச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஐத்ரேய அப்படிங்கிறத ஐத்த அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஐத்த. ஸோ நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தை பிறக்கிறது சாபமான விஷயம் அப்படின்னு சொல்கிறது இந்த ஐத்ரேய உபநிடதம், ஐத்ரேய பிராமணம்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ ஐத்ரேய பிராமணத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு லெவன்த்து ஹிஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் இருக்கும், படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை தான் இங்கே ஷார்ட்கட்டாக வைக்க போகிறோம். ரிக் அப்படிங்கிறத ரிச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது அத்தை வந்து ரிச்சாக இருந்தால் தான் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய படத்தில் அல்லது சீரியலில் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சுக்ல யஜுர்வேதம் வந்து ஈசாவாசிய பிரகதாரண்ய அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த ஒரு பழமொழி சாரி மந்திரம் ஒன்று இருக்கு இல்லையா, சுக்லா பரதம் சசிவர்ணம் சொல்லிட்டு ஏதோ ஒரு மந்திரம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்லா வரதம்ங்கிறத வாசியாக வச்சுக்கோங்க, ஈசனுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வரதம் அப்படிங்கிறத பிரகதம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கிருஷ்ண யஜுர்வேதம்னா கிருஷ்ணனை பற்றி கதை கதையாக விட்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. கதையில் இந்த காவை எடுத்துக்கோங்க, தையில இந்த தையை எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ கிருஷ்ணனை பற்றி கதை கதையாக விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கு? உபநிடதங்களுக்கு SHORTCUTS. அடுத்தது சாமவேதம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேன உபநிடதம், சாந்தோக்கிய உபநிடதம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு உபநிடதங்கள் இதை சார்ந்த வேதத்திலிருந்து வந்திருக்கு. அடுத்தது அதர்வண வேதத்திலிருந்து மூன்று உபநிடதங்கள் வந்திருக்கு. பிரச்சன்ன உபநிடதம், முண்டக உபநிடதம், மாண்டூக்கிய உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று உபநிடதங்கள் வந்திருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கேன எடுத்து அதாவது சாமவேதம் பாடிக்கிட்டு சாயந்திரம், ஓகேவா, சாந்திரம்னு வச்சுக்கோங்க. சாயந்திரம்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில், அது வந்து சாயந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயந்திரம்னா சாயங்காலம் சொல்லுறதான் பேச்சு வழக்கில் சாயந்திரம்பாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சாமகானம் பாடிக்கிட்டு சாயந்தரம் கேனை தூக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி போட வர்றாங்களே, ஸோ அப்படி சாயங்காலம், அது சாயந்தரம், ஓகேவா, சாயந்தரம் கேனை தூக்கிட்டு சாமகானம் பாடிக்கிட்டே வராங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அதர்வண வேதம், பிரச்சன உபநிடதம், முண்டக உபநிடதம், மாண்டூக்கிய உபநிடதம். அதட்டி பேசினாலே பிரச்சனை தான், மண்டையில கொட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதட்டி பேசினாலும் அதர்வணம், பிரச்சனைனான பிரச்சனை உபநிடதம், முண்டக உபநிடதம், மாண்டூக்கிய உபநிடதம். ஓகேவா. ஸோ இதில் நிறைய SHORTCUTS வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அடிக்கடி நீங்கள் படிச்சுக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈசா வாசிய உபநிடதம். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது வந்து சுக்ல யஜுர்வேதத்தில் இருக்க, ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி. ஓகேவா, என்ன பார்த்துப்போம், சுக்லா வரணம் சசிவரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிப்போம் இல்லையா? அப்போ சுக்லா அப்படிங்கிறது சுக்ல யஜுர்வேதத்தில் அமைந்திருக்கு. உலகங்கள் அனைத்தும் ஈஸ்வரனால் நிரம்ப பெற்றுள்ளது அப்படிங்கிற துவங்குறதுனால இதுக்கு பேர் ஈசாவாசிய உபநிடதம். பேர்லேயே இருக்குது, ஸோ அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா, ஈஸ்வரனால் நிரம்ப பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உபநிடதம் ஈசாவாசிய உபநிடதம். அடுத்தது கேன உபநிடதம் அப்படின்னா, இது வந்து கேன அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து தொடங்குறதுனால இதுக்கு வந்து கேன உபநிடதம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது வந்து முப்பத்தைந்து இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மை மந்திரங்கள் இருக்குது, நான்கு பகுதிகள் இதில் இருக்குது. அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எப்படி சடமோ அதுபோல மாற்றத்தை அடைந்து கொண்டிருக்கும் மனமும் சடம் என உணர்ந்து இவற்றுக்கு வேறான மாறாத நிலையான மெய்ப்பொருள் உள்ளதா அப்படிங்கிற ஒரு சீடன் வந்து குருவிட்ட கேள்வி கேட்பான். அந்த கேள்வியோட தொடங்குறது தான் இந்த உபநிடதம். மோஸ்ட்லி இந்த உபநிடதங்களை எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா, இதில் இருக்க முக்கியமான கோட்ஸ், அதாவது அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க, ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள், மந்திரங்கள், அதுக்கப்புறம் வந்து பற்றி இதோட பேர் காரணம் என்ன, அப்புறம் அதில் இருக்க முக்கியமான விஷயங்கள் என்ன, அந்த பகுதிகள் என்ன, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி ஸ்டார்ட் ஆகுது, இதுதான் மோஸ்ட்லி எல்லா கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. அனலைஸ் பண்ண வரைக்கும் இப்படி தான் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த முக்கியமான பார்ட்ஸை மட்டும் எடுத்து இங்கே கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்லைட் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி உள்ளுக்குள்ளே மந்திரங்களோ அல்லது மற்ற விஷயங்களோ போகும்போது அது நம்ம அவுட் ஆஃப் the விஷயம் தான். ஏன்னா நம்ம அவ்வளோதையும் படிச்சுட்டு நம்மள எழுத முடியாது. அப்போ நமக்கு இலக்கு இருக்கிறத வச்சு தான் நம்ம அந்த அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம படிச்சுக்குவோம்.
ஸோ இதில் எப்படி கொஸ்டின்ஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஒரு ஸ்டீ சீடன் வந்து கேள்வி கேட்குறான். என்ன கேட்குறான்? உடல் வந்து எப்படி சடமோ அதுபோல் மனமும் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அதுவும் சடமாக மா மாறுது. அப்போ எது நிலையான மாறாத ஒரு பொருள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுதான் இந்த உபநிடத்தோட சாராம்சம் ஸ்டார்டிங். ஸோ அப்போ கேனத்தனமாக கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுதான் ஞாபகம். ஓகேவா? சீடன் வந்து எப்போதுமே இப்படி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கடோபநிடதம். இது பேர்லேயே இருக்குது. கடோபநிடதம்னா கதை கதையாக இருக்குது. ஓகேவா? கதை கதை அப்படி எதில் பார்த்தோம் ஷார்ட்கட்டு? கிருஷ்ணன் கிருஷ்ணன் கதை கதையாக வர்றாங்கன்னு பார்த்தோம்ல. ஸோ அதுதான் கடோபநிடதம் அப்படின்னா கிருஷ்ண யஜுர்வேதத்தில் அமைந்திருக்கு. இது கதை வடிவில் இருக்கிறதுனால இதுக்கு பேரே கடோபநிடதம் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அடுத்தது இந்த உபநிடதம் வந்து சுவாமி விவேகானந்தருக்கு ரொம்ப பிரியமான உபநிடதம். எது? கதை உபநிடதம். ஓகே, சுவாமி விவேகானந்தருக்கு கதை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் நூற்றி பத்தொன்பது மந்திரங்கள் இருக்குது. இதை வந்து ரெண்டு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. மோஸ்ட்லி இந்த பிரிக்கிறத வந்து கேட்க மாட்டாங்க. ஓகேவா? பிரிப்பு பிரிவுகள் மந்திரங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கதை உபநிடத்துல தான் இந்த நசிகேதன் அப்படிங்கக்கூடிய ஒரு கதை இருக்குது. இது என்ன கதை அப்படின்னா வாஜத்ர வசு. ஓகேவா? கொஞ்சம் சான்ஸ்கிரிட் வேர்டு தான், வா வாயில நுழையாது, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாஜஜ்ர வசு. ஸோ இப்படி ஒரு மன்னன் வந்து விஸ்வஜித் அப்படிங்கிற ஒரு யாகம் பண்ணுறாரு. அந்த யாகம் முடிவில் எப் எல்லாரும் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, யாகம் நடத்துறாங்க அப்படின்னா அதோட செல்வங்கள் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவ அந்த அவரோட பையன் தான் நசிகேதன் அப்படிங்கிறவங்க. இந்த நசிகேதன் வந்து அவங்க அப்பாட்ட என்ன யாருக்குப்பா தானம் கொடுப்பீங்க அப்படின்னு நச்சரிச்சுட்டே இருக்காரு. உடனே அந்த அரசன் இருக்கா இல்லையா, ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா உன்னை யமனுக்கு தானம் கொடுக்குறோம் போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். அதனால இவன் வந்து யமலோகம் போயிட்டு யமலோகத்தில் மூன்று பகல் மூன்று நாள் வெயிட் பண்ணுவான். மூணு நாள் வெயிட் பண்ணுவான்னா அந்த பசியோட வெயிட் பண்ணுறதுனால யமதர்மனை வந்து கூப்பிட்டு அவரை பசியில் வெயிட் பண்ண வச்சா இல்லையா, ஸோ அதுக்கு பிராயச்சித்தமாக உனக்கு மூன்று வரம் தரேன் கேது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுக்கு அந்த நசிகேதன் என்ன சொல்லுவான்னா, ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பா கோவமாக இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து மன அமைதி அடைஞ்சு என்ன வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். சரி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டுவார். அடுத்து ரெண்டாவது வாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த யாகத்தை நடத்தினா சொர்க்கம் லோகம் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஓகே, ஸோ அதுக்கும் சொல்லி கொடுத்துருவாரு. ரெண்டாவது வாரமும் முடிஞ்சு. மூணாவது வாரம் கேளு அப்படின்னு சொல்லும்போது அந்த நசிகேதன் என்ன பண்ணுவான்னா, இந்த உலகத்தை அதாவது இந்த எல்லா விஷயத்துலையும் சேர்த்து உண்மையான மெய்ப்பொருள் என்ன, எது அழியாதது அப்படிங்கக்கூடிய ரகசியத்தை எனக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு உடனே யமன் என்ன சொல்லுவான்னா, அதுக்கு பதிலாக உனக்கு வந்து நான் சொர்க்கலோகம் போகிறதுக்கு மற்ற லோகங்கள் போகிறதுக்கு நான் உனக்கு ஃப்ரீ பாஸ் வாங்கி தரேன், நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நசிகேதன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இல்லை எனக்கு அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு உண்மையான பொருள் என்ன, உண்மையான ஞானம் என்ன அப்படிங்கிற எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ இந்த பையனோட உறுதித்தன்மை என்ன அப்படிங்கிறதுக்காக நிறைய சோதனை வைப்பார், அது நமக்கு தேவையில்லை. ஸோ அப்படி எல்லா சோதனையிலும் ஜெயிச்சு உண்மையான ஜீவ ஜீவன்னா என்ன, ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து முக்தி அடைஞ்சதாக அந்த கதை சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நசிகேதனோட கதை.
ஸோ இந்த நசிகேதனோட கதை இந்த கடோபநிடதம் அப்படிங்கிற உபநிடதத்தில் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, உபநிடதங்களில் அதை போல அவ்வளவு அழகியது வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எல்லோரும் அதை மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வெறுமனே படிப்பதால் என்ன பயன்? அதில் வரும் நசிகேதனின் நம்பிக்கை, தைரியம், விவேகம், துறவு முதலியவற்றை வாழ்வில் கடைபிடிக்க முயற்சி செய் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ கொஸ்டின்ஸ் கேட்கலாம். என்ன உபநிடதம்? கதோ உபநிடதம். ஓகேவா? அதான் கடோ உபநிடதம் அப்படின்னு பேர். இதில் வர கதை வந்து நசிகேதன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? கதை சொல்ல சொல்லி நஸ் நச்சரிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நசி அப்படின்னா நச்சரிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை உபநிடதம். பிரச்சனைனால என்ன? கேள்வி கேட்கறதுனாலே பிரச்சனை தானே. இப்போ நமக்கு ஜஸ்ட் வந்து மார்க் வச்சு வேலை கொடுக்கணும்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? கேள்வி கேட்டு அதுக்கு நம்ம படித்து அதுக்கு ஆன்சர் பண்ணி அப்புறம் தானே கொஸ்டின்ஸ், அதாவது போஸ்டிங் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கேள்வினாலே பிரச்சனை தான். ஸோ பிரச்சனை அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு மீனிங் வந்து கேள்வி அப்படிங்கிறது மீனிங். இந்த உபநிடதம் வந்து அதர்வண வேதத்தை தேர்ந்தது. ஓகேவா? நான் ஆல்ரெடி ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அதட்டி கேள்வி கேட்டாலே பிரச்சனை தான், மண்டையில் கொட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் இதோட முக்கியமான கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பல ரிஷிகளோட உபதேசங்களின் தொகுதியாக இருக்குது. இதே மாதிரி ஒரு ரெண்டு உபநிடதங்கள் இருக்குல்லையா, அந்த ரெண்டு உபநிடதங்கள் வந்து இந்த மாதிரி பல ரிஷிகளோட உபதேசமாக இருக்கும். மற்ற நம்ம பார்த்த மற்ற உபநிடதங்கள் எல்லாமே ஒரே ஒரு ரிஷி வந்து அதை சொன்ன எல்லாமே தொகுத்து தான் ஒரு உபநிடதமாக வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு உபநிடதத்தில் மட்டும் பல ரிஷிகளோட தொகுப்பாக வச்சுருப்பாங்க. அதில் இந்த பிரச்சனை உபநிடதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்பிலாத முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு முனிவர் இருப்பாங்க. ஸோ அந்த முனிவர்கிட்ட இந்த ஆறு பேரும் சேர்ந்து யார் யாருன்னா சுகேசன், சத்தியகாமன், கார்கியன், அடுத்து வந்து கௌசல்யன், பார்கவன், கபந்தி. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில்கள் தான் இந்த பிரச்சனை உபநிடதத்தோட முக்கியமான விஷயங்கள். ஓகேவா? அப்போ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம்னா, ஆறு பேர் வந்து எந்த உப கேள்வி கேட்டது எந்த உபநிடத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனை உபநிடதம் அப்படிங்கிறது. இதில் வந்து லாஸ்ட்டாக கேள்வி கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா சுகசன். ஓகேவா? சுகசன் யாரு? சுகசன் யாருன்னா பரத்வாஜரோட மகன். அவர் வந்து என்ன கேட்பாருன்னா அப்படின்னா, ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுக்கு என்ன மீனிங், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பார். அப்ப பிப்பிலாத முனிவர் என்ன சொல்வார் அப்படின்னா, ஆத்மாங்கிறது அந்த பரமாத்மாவோட ஒரு சின்ன ஜெராக்ஸ் மாதிரி, ஓகேவா, பிரதிபலிப்பு. அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு. அந்த ஆத்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் நம்ம பின்னாடி படிப்போம். ஸோ அந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரங்கள், அப்புறம் வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், பிராணன், இதெல்லாம் வந்து அந்த கரணங்கள் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அம்சங்கள் கொண்டு உடல் வந்து இயங்குது. இந்த உடல் அழிஞ்சாலும் அந்த ஆத்மா வந்து அழியாது அப்படிங்கிற விஷயத்தோட இந்த பிரச்சனை பண்ணிட்டு தான் முடியும். ஸோ இதுதான் இதோட கான்செப்ட். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முண்டக உபநிடதம். இது நம்ம வந்து ஆல்ரெடி நமக்கு ஒரு பரிச்சயமான உபநிடதம். ஏன் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையினால சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். ஸோ அதுதான், அதனால உங்களுக்கு வந்து இந்த உபநிடதம் வந்து தெரியும்.
இப்போ இதோட எக்ஸ்ட்ரா விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கிரசு அப்படிங்கிற முனிவர் வந்து சவுனகர் அப்படிங்கிற முனிவருக்கு அருள உப உபதேசம் தான் இது. ஓகே, அவர் சொன்ன அந்த உப உபதேசம் தான் இது. நிறைய வார்த்தைகள் வாயில வராது, ஏன்னா இது ஃபுல்லாக சான்ஸ்கிரிட் அப்படிங்கனால நம்ம தமிழே மறக்க வச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த டிஃபிகல்ட்டி இருக்கும், எனக்கும் அந்த டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ அங்கிரசு அப்படிங்கிற முனிவர் வந்து சவுனகர் அப்படிங்கிற முனிவருக்கு அருளிய உபதேசம் தான் இந்த முண்டக உபநிடதம் அப்படிங்கிறது. முண்டக அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லி திட் திட்டுற வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். முண்டம் அப்படின்னா தலை இல்லாத அப்படின்னு அர்த்தம். ஓகே, தலையில்லாத விஷயம். சன் டிவியில் ஒரு நாடகம் ஒரு பேரு எனக்கு ஞாபகம் இல்லை, அது தலையில்லாத முண்டம் சொல்லிட்டு ஒரு குதிரையில் ஒன்று போகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, எதுக்கு இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னா, இது வந்து தலையில் நெருப்பு சட்டியை சுமந்து கொண்டு செய்யப்படும் ஒருவித வேள்வியை முடித்த பின்பு இந்த உபநிடதத்தை படிக்க துவங்க வேண்டும். அதனால தலைமுடி அகற்றிய பின்பு இந்த உபநிடத்தை படிக்க துவங்க வேண்டும். ஓகே, அது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு ரீசன், தலையில நெருப்பு சட்டியை சுமந்ததுனால படிக்கணும், அப்படி இல்லைன்னா தலைமுடியை அகற்றிய பின்பு இந்த உபநிடத்தை படிக்கணும். அதுக்காக இந்த உபநிடத்துக்கு பேர் வந்து முண்டக உபநிடதம் அப்படின்னு பேர் வந்துச்சு. இதுலதான் சத்தியமேவே ஜெயதே அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு வசனம் இருக்கு. ஓகே, ஒரு வாக்கியம் இருக்கு. ஸோ உங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அடுத்தது தைத்திரிய உபநிடதம். இது வந்து கிருஷ்ண யஜுர்வேதத்துல இருக்கு. நம்ம கதை தை தைன்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா கதை, அதான் இது. அதுல இன்னொரு பாட்டு இது. கிருஷ்ணர் கதை கதையா சொல்றான்னு சொல்லிட்டோம். அந்த கதை அப்படிங்கிறதுல இந்த தை அப்படிங்கிறது தைத்திரிய உபநிடதம், இந்த க அப்படிங்கிறது கதோ உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோம் ஷார்ட்கட். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் தான் சத்திய ஞானம் ஆனந்த பிரம்மம் அப்படிங்கிறதும் ஓமிதி சாமானி காயந்தி அப்படிங்கிறதும் இந்த வார்த்தைகள் இருக்குது. இது வந்து கொஸ்டின்ஸில் கேட்டது. ஸோ அதனால இங்கே ரிப்பீட் பண்ணிக்க. ஸோ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சத்திய ஞானம் ஆனந்த பிரம்மம், அப்புறம் ஓமிதி சாமானி காயந்தி அப்படிங்கிறது இந்த தைத்திரிய உபநிடதத்தில் வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா வேற வழியே கிடையாது, சரண்டர் ஆகிட வேண்டியதான். இங்கி பிங்கி பாண்டி ஏதாச்சும் ஒன்று போட்டு ஆன்சர் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதுக்கு ஆன்சர்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. இது சம்மந்தம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து கதை கதோ உபநிடதம் அப்படின்னா அது வந்து நசிகேதனோட கதை. அப்புறம் வந்து முண்டக உபநிடதம்னா அது அந்த தலையில சட்டியை சுமந்து, அப்படி இல்லைன்னா தலைமுடியை நீக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு படிக்கக்கூடிய ஒரு உபநிடதம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கான்செப்ட் சொல்கிறோம் இல்லையா. இந்த கான்செப்ட் வச்சு ஏதாச்சும் அதில் லிங்க் ஆகுதான்னு பாருங்க. எதுவுமே இல்லைன்னா சரண்டாயிருங்க, வேறு வழியே கிடையாது. அடுத்தது ஐந்து கோஷங்கள். உடம்பு வந்து ஒரு ஜீவன் வந்து ஐந்து கோஷங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதை சொல்லக்கூடிய உபநிடதம் இந்த தைத்திரிய உபநிடதம். இப்போ அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த அன்னமய கோஷம் அப்படிங்கிறது உணவால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் கடவுள் எதுனா உணவு தான். ஓகேவா? நீங்கள் நல்ல உணவை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் அடுத்த படிநிலைக்கு உங்களை வந்து அதை அழைச்சிட்டு போகும். சப்போஸ் முற்பிறவிக்கான எந்த ஒரு வினை பயனும் உங்கள்கிட்ட இல்லை, இறைவனுக்கான வினைப்பயன் வந்து இறைவனை சேர்றதுக்கான வினைப்பயன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்ல உணவை எடுத்துக்கிட்டாலே உங்களை வந்து அது கொண்டு போகும். அப் அப்படி இல்லாத பட்சத்தில் மா பலா வாழை இப்போ இந்த மூன்றுமே இது இதனால தான் அது வந்து முக்கனிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரே வந்துச்சு. இந்த மூன்று கனிகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீங்கள் வந்து இறைவனை நோக்கிய பயணத்துக்கு நீங்கள் வந்து தயாராவீங்க. ஸோ அவ்வளோ சத்துக்கள், அவ்வளோ நல்ல அணுக்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த மூன்று விஷயம் மூன்று பழங்களில் மட்டும் இருக்குது. மா, பலா, வாழை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது அதிகமாக இதில் வந்து உடம்புல சேர்த்துக்கோங்க. அதனால தான் இதுக்கு பேரே முக்கனிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சாங்க. எவ்வளோ கனிகள் இருந்தும் இதை ஏன் வச்சாங்கன்னா இது இறைவனுக்கு சென்றடையக்கூடிய ஒரு விஷயம் நம்ம உடம்பு. ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு கடவுள் சாப்பாடு தான், சோறு தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா விஷயமும். நீங்கள் சாப்பாடை கடந்தால் தான் அடுத்த நாளைக்கு போக முடியும். அடுத்தது பிராணமய கோஷம் அப்படிங்கிறது மூச்சு சம்மந்தமான விஷயம், வாசி எல்லாம் சொல்ல முடியாது, அதுதான். அடுத்த மனோமயம்னா மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னா ஆனந்தமயம்னா எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்குது, எப்போ பரபிரமத்தோட ஐக்கியமாகும் போது. ஸோ இந்த ஒவ்வொரு கோஷங்களாக கல ரிமூவ் ஆகிட்டே வரும்போது உங்கள் ஆத்மா வந்து அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு செல்லும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய உபநிடதம் தைத்திரிய உபநிடதம் அப்படிங்கிற விஷயம். ஓகே, அடுத்தது மாண்டூக்கிய உபநிடதம். மாண்டூகம் அப்படின்னா பேர் என்னன்னா தவளை அப்படின்னு அர்த்தம். ஏன் அதுக்கு வந்து மாண்டூக்கிய உபநிடதம் அப்படின்னா இது வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த இல்லாம தாவி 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 சொல்லிட்டே போகும் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மாண்டூக்கிய உபநிடதம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வஸ் வாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாவே ஓம் அப்படிங்கிறதான். ஓகேவா? ஆன்மாவே ஓம் அப்படிங்கிறது இந்த மாண்டூக்கிய உபநிடத்துல தான் இருக்கு. இந்த ஓம் அப்படிங்கிறது மூன்று வார்த்தைகள், அகரம், உகரம், மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வார்த்தைகளுமே ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான் இந்த ஓம் அப்படிங்கிறது. இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வார்த்தை. இது அதிகமாக நீங்கள் வந்து சொல்லும்போது உங்கள் உடம்புல அதிர்வலைகள் வர்ற அளவுக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்றதுக்கான ஒரு பயிற்சி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு சொன்னீங்கன்னா அது உங்களை உங்களோட ஆன்மாவை உங்களோட உடம்பு வந்து அதிகபட்சமான ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து போகும் இந்த ஓம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஸோ அடுத்து வந்து எப்படின்னா ஆத்மா வந்து நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உபநிடதம் வந்து மாண்டூக்கிய உபநிடதம். என்னென்ன பார்த்தீங்கன்னா விஸ்வன், தைசசன், பிராக்ஞன், துரியம் அப்படிங்கக்கூடிய இந்த நான்கு நிலைகளில் நம்மளோட ஆன்மா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல விஸ்வன் அப்படின்னா என்னன்னா அது வந்து ஆன்மா வந்து உடலோட தொடர்பு வச்சிருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு பேர் தான் விஸ்வன் அப்படிங்கக்கூடியது. அதனாலதான் அந்த உடம்பு சொல்லக்கூடிய, அதாவது ஆன்மா வந்து உடலுக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு பாட்டில் கூட வருங்க. என்ன பாட்டு அப்படின்னா கனவு காணும் வாழ்க்கையாவும் சாரி கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் மாயங்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த பாட்டில் ஒரு லைன் வரும். என்ன லைன் அப்படின்னா உடம்பு என்பது என்ன, அது கனவுகள் வாங்கும் வெறும் பைதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான பாட்டு. ரொம்ப துக்கத்துலேயோ ரொம்ப கஷ்டத்துலையோ இருக்கும் அந்த பாட்டு கேட்டிங்கன்னா செம்ம எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாட்டு. அது வாழ்க்கையோட நி நிலைத்தன்மை இருக்கு இல்லையா, நிலையற்ற தன்மை, அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல். ஸோ அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ விஸ்வன் அப்படின்னா ஆன்மா வந்து உடலோடு வச்சிருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் பற்றி சொல்லக்கூடியதான் விஸ்வன் அப்படிங்கிறது. தைசசன் அப்படின்னா என்னன்னா நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன் என்ன அப்படின்னா, உடம்பு அப்படிங்கிறது நம்ம பார்க்குற ஃபிசிக்கல் உடம்பு இருக்கு இல்லையா, இப்போ நம்ம கை கால்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஃபிசிக்கல் உடம்புக்கு பேர் ஸ்தூல உடம்பு அப்படின்னு பேர். ஓகேவா? ஸ்தூல உடம்பு. அதுவே உள்ளுக்குள்ள இதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு லைட் உடம்பு எப்படி இருந்தால் இருக்கும், ஒரு லைட்லேயே நம்ம பார்க்கக்கூடிய ஒளி இருக்கு இல்லையா, ஒளி உடல்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உடல் இருக்கு, அதுக்கு பேர் சூக்கம உடம்பு அப்படின்னு, அல்லது சூட்சம உடம்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சூக்கமனா மறைந்து இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். எப்போ இந்த ஆன்மா வந்து இந்த பிசிக்கல் பாடியோட கனெக்ட் பண்ணதோ, ஓகேவா, அதுக்கு பேரு விஸ்வன். அதுவே இந்த ஆன்மா வந்து இந்த ஒளி உடல், அதாவது சூக்கும உடல்னு சொன்னாங்க, அதோட கனெக்ட் பண்ணும்போது அது தைசசன், அதாவது இந்த ஆன்மாவோட படிநிலைகள் சொல்லிட்டு வராங்க. அப்போ விஸ்வன் அப்படிங்கிறது நம்ம பிசிக்கல் பாடியோட கனெக்ட் பண்ணும்போது இந்த நிலைக்கு பெயர். தைசசன் அப்படிங்கும்போது அது நம்ம சூக்கும பாடியோட கனெக்ட் பண்ணும்போது அதுக்கு பேர் தைசசன் அப்படின்னு பேரு. அடுத்தது இந்த பிராங்கியன் அப்படிங்கிறது இந்த ஆன்மா வந்து காரண உடலோடு தொடர்பு கொள்ளும். காரணம்னா இந்த சூக்கும உடம்பை தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு உடம்பு இருக்கும், அந்த உடம்புக்கு பேரு காரண சரீரம் சொல்லுவாங்க. இப்போ ஸ்தூல சரீரம், சூக்கும சரீரம், காரண சரீரம், ஒளி சரீரம்னு சொல்லிட்டு அது ஒரு லிஸ்ட் பெருசாக போகும். அந்த காரண சரீரத்துல இந்த ஆன்மா வந்து தொடர்பு கொள்ளும் போது அது பிராக்ஞன் அப்படிங்கிற அந்த பேர்ல இருக்கு. லாஸ்டா இந்த மூன்று படியும் நீங்க கடந்து போயிட்டீங்க அப்படின்னா துரியம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த துரியம் ஆன்மா வந்து இறைவனோடு கலரு கலந்துருது. ஓகேவா? ஸோ இந்த மூன்றும் டெம்பரரி, ஓகேவா, நிலையற்றது, எப்போ வேணால் அது மாறிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து விஸ்வன் நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த தைசசன் போவீங்க, தைசசன்லேருந்து போனீங்கன்னா பிராகியன் போவீங்க. ஓகேவா? இது மாதிரி மாறிட்டே இருக்கும். ஆனால் அந்த துரியம் அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இது எப்பொழுதும் மாறாதது. அந்த இடத்துல நீங்கள் வந்து எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருப்பீங்க, இறைவனோட கலந்துருவீங்க. ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மாண்டூக்கிய உபநிடதம் அப்படிங்கிற அந்த விஷயம். அடுத்தது ஐத்ரேய உபநிடதம். ஐத்ரேய உபநிடதம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உபநிடதம். ஓகேவா? அதான் ஐத்ரேய உபநிடதம். இது வந்து மிக பழமையான உபநிடதம். ஏன் பழமையானது? ஏன்னா ரிக்வேதமே பழமை அப்படிங்கிறதுனால இந்த உபநிடதமும் பழமையானது அப்படின்னா. இதை எழுதுனது யாரு, யார் மூலமாக அதை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐத்ரேயர் அப்படிங்கக்கூடிய ஒரு முனிவரால் இது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்தது மேலும் இந்த உபநிடதத்தில் பிரக்ஞானம் பிரம்மம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு ஸ்டேஜ் பிரக்ஞா பிரக்ஞா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மா வந்து காரண சரீரத்தோடு தொடர்பு கொள்ளும் போது இருக்கக்கூடிய நிலைக்கு பேர் பிரக்ஞா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அது பிரக்ஞானம் பிரம்மம் அப்படிங்கிற அந்த வாக்கியம். ஆத்மாவா இதம் ஏக ஏவ அக்ர ஆசித் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வாக்கியம். இதோட மீனிங் என்னன்னா ஆத்மா தான் முதல் முதல்ல உருவானது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஆத்மாவா இதம் ஏக ஏவ ஆக்ர ஆசித். இதே மாதிரி ஒரு வரிகள் ஒரு வாக்கியம் பின்னாடி இருக்கு, நான் அதை வரும்போது சொல்கிறேன். ஸோ அதனால ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்கணும். ஆத்மா வா இதம் ஏக ஏவ அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ஐத்ரேய உபநிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்கியங்கள். அடுத்தது சந்தியா வந்தன மந்திரம். அந்நியன் படத்தில் சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு மா ரெண்டு வேளையும் சந்தியாவந்தனம் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதுதான் சூரிய நமஸ்காரம் சொல்றதுதான் சந்தியாவந்தனம் அப்படிங்கிறது. ஸோ ஆல்ரெடி நானும் சொல்லியிருப்பேன். ஓகேவா? நீங்கள் வந்து காலைல வந்து வெயிலுக்கு அந்த சூரியன் பார்க்கக்கூடிய நிலைமையில, சூடு கம்மியாக இருக்கக்கூடிய நிலைமையில நின்று ப்ரே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. ஸோ அது பண்ணுறது ரொம்ப பெட்டர். ஸோ அதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அது எதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐத்ரேய உபநிடதம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காங்க.
ஸோ அடுத்த உபநிடதம்.